ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி ஆறாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மங்கள நண்பல மாலை மார்பில் இலங்க மயில் தழை பீலி சூடி பொங்கு இள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய் எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலின் கின்னிசை போதராதே. மங்கள நன்வன மாலை மார்பில் இலங்க மயில் தழை பீலி சூடி பொங்கிள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய் எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத உன் குழலின் இசை போதராதே. மங்கள நன்மல மாலை மார்பில் இலங்க, மணமாலையெல்லாம் போட்டுருக்கான், கண்ணை மங்களகரமாக இருக்கான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மங்கள நண்பன மாலை மார்பில் இலங்க மயில் தழை பீலி சூடி, இந்த மயில் தோகையெல்லாம் சூடின்னா சிகையில் சூடின்னு இருக்கான், தலையில் சூடின்னு இருக்கான். பொங்கிள ஆடை அறையில் சாத்தி, பொங்கினா பளபளப்பாக இருக்கிற ஆடைகள், இள ஆடைன்னா அந்த வயசுக்கேற்ற ட்ரெஸ்ஸு, அதெல்லாம் அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணர பெய்து, காதில் பூங்கொத்தெல்லாம் வச்சுட்டு இருக்கான் கண்ணன் இப்படி. மங்கள நண்பன மாலை மார்பில் இலங்க மயில் தழை பீலி சூடி பொங்கிள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு, நறுங்குழலார்கள் கொங்கு நறுங்குழலார்கள் அப்படின்னா தேன் இருக்கிற கூந்தலை உடைய பெண்கள், புரியல? குழல்னா கூந்தல், கொங்குன்னா தேன். எங்கேயும் தேன் வந்ததுன்னா அவ தலையில் வச்சுன்னு இருக்கிற பூ, அதில் இருக்கிற தேன், அதனால் கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். அவர்களோடு இருக்கிற சந்தோஷம், அதனால் சந்தோஷமாக புல்லாங்குழல் ஊசின்னு வர. குழைந்துன்னா அவர்களோடு இருந்த சந்தோஷத்தின் காரணமாக குழல் இனிது ஊதி வந்தாய். புல்லாங்குழலை ரொம்ப ரம்யமாக ஊதிண்டு வந்த. எங்களுக்கே ஒரு நாள் வந்து ஊத, எங்களுக்காக ஒரு நாளைக்காவது வந்து ஊத, உன் குழலின் இசை போதராதே. உன்னுடைய புல்லாங்குழலின் இன்னிசை எங்களுக்காக ஒரு நாள் வந்து வாசிக்க மாட்டேங்கிறதே, போதராதே, வருவதில்லையே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். மங்கள நண்பன மாலை மார்பில் இலங்க மகிழ் தழை பீலி சூடி பொங்கிள ஆடை அறையில் சாத்தி பூங்கொத்து காதில் புணரப் பெய்து கொங்கு நறுங்குழலார்களோடு குழைந்து குழல் இனிது ஊதி வந்தாய். எங்களுக்கே ஒரு நாள் வந்தூத உன் குழலின் இன்னிசை போதராதே. உன்னுடைய குழலின் இன்னிசை எங்களுக்கு வரமாட்டேன் என்கிறதே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.